عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من يطع الرسول فقد أطاع الله. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: بلغوا عني ولو آية، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த புனிதமான மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அவருடைய பரக்கத்தினால் நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நிறைவான முறையிலே நிறைவேற்றி தந்தல் புரிவானாக. எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து இறுதி வரை அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் மேலே குறிப்பிட்ட வசனத்திலே சொல்லும் நேரத்திலே மை யுத்தியர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ், யார் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுப்படுகின்றார்களோ அந்த மக்கள் நிச்சயமாக அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சுன்னத்துகளை வாழ்க்கையிலே ஏற்று நடப்பது என்பது மிகப்பெரிய பாக்கியம். அந்த சுன்னத்துகளை பேணும் நேரங்களிலே அல்லாஹ் தஆலா அவனுடைய பொருத்தத்தை அல்லாஹ் தந்து விடுகின்றான். அவனுக்கு கட்டுப்பட்டதாகவே அல்லாஹ் திருமறையிலே அறிவித்துவிட்ட செய்திகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. சுன்னத்துகளை பேணினால், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டால் அல்லாஹ்விற்கும் கட்டுப்படுவான் என்பதாக அல்லாஹ் சொல்லவில்லை. ஃபக்கத் அத்தா அல்லாஹ், நிச்சயமாக, திட்டமாக, சத்தியமாக அல்லாஹ்விற்கும் அந்த மனிதன் கட்டுப்பட்டு விட்டான் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. கண்ணியமிக்கவர்களே, வாழும் நேரங்களில் நிறைய சஹாபா பெருமக்களும் நிறைய தாபியன்களும் அதற்கு பின்னால் வாழ்ந்த நல்லவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு சுன்னத்தை பேணும் விஷயங்களிலே எவ்வளவு நிறைவான முறையிலே வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கும் நேரத்திலே மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. இப்னு ஹஜர் அஸ்கானி அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள், ஒரு தடவை கப்பலிலே அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பயணம் செய்யும் நேரத்திலே கப்பலுடைய அடிவாரத்திலே அடித்தட்டிலே அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். மேலே அமர்ந்திருந்த ஒரு மனிதர் தும்முகின்றார். அப்படி தும்மும் நேரத்திலே அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அந்த கீழ்த்தட்டில் இருக்கக்கூடிய அவர்கள் பதிலை சொல்ல வேண்டும். நாம் பதில் சொன்னால் அவருக்கு கேட்குமோ கேட்கவில்லையோ தெரியவில்லை. இந்த சுன்னத்தை நேரடியாக சொல்லி அதற்கு பகரமாக அவரிடமிருந்து அல்லாஹு தாலா அந்த துஆவை பெறுவதற்கு நமக்கு நசீபை தர வேண்டும் என்பதாக இரஹமுக்கல்லா சொன்னால் யார் தும்மினாரோ அந்த மனிதர் யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும், அல்லாஹு தாலா உங்களுக்கு நேர்வழி காட்டுவானாக, உங்களுடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீர்திருத்தமாக அமைத்து தருவானாக இந்த துஆவை சொல்ல வேண்டும். இந்த துஆவை பெறுவதற்காக அபூ தாவூத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய கீழ்த்தட்டிலிருந்து கப்பலுடைய அடித்தட்டிலிருந்து மேலே ஒவ்வொரு தட்டாக ஏறி வருகின்றார்கள். கடைசியிலே யார் தும்மியது என்பதாக கேட்டுக்கொண்டே வருகின்றார்கள். அந்த தும்மிய மனிதர் குறிப்பிட்ட நேரத்திலே கப்பல் ஒரு ஓரமாக நிற்க அந்த இடத்திலே மற்றொரு கப்பலிலே மாறி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அந்த மனிதர் தள்ளப்படுகின்றார். அவர் அந்த இடத்திலே இறங்கி படகு வழியாக தான் எந்த கப்பலிலே ஏற வேண்டுமோ அந்த கப்பலிலே ஏறிக்கொண்டிருக்கின்றார். இவர்கள் மேல் தட்டிலே வந்து கேட்கின்றார்கள், தும்மியவர் யார் என்பதாக கேட்க மக்கள் எல்லாம் பதில் சொல்கின்றார்கள், அதோ செல்கின்றாரே அந்த மனிதர் தான், அவர்தான் தும்மினார் என்பதாக சொல்ல அபூதாவூத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்திலிருந்து அந்த படகை பிடித்து அவர் சென்ற கப்பலுக்கு சென்று அவருக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை சொல்கின்றார்கள். அந்த மனிதர் அதற்கு பதிலாக யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை சொல்லுகின்றார். சொல்லியதற்கு பின்பாக அபூதாவூத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய கடல் கப்பலுக்கு திரும்ப வருகின்றார்கள். கப்பலிலே வந்து அமர்கின்றார்கள். சற்று தாமதமாக ஆனதின் காரணத்தினால் அந்த கப்பலுடைய மாலுமிக்கு ஒரு திருகத்தை அதிகப்படியான தொகையாக வழங்குகின்றார்கள். தான் தாமதமானதற்கு உங்களை தாமதமாக ஆக்கியதற்கு என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்பதாக மன்னிப்பையும் கேட்கின்றார்கள். இந்த ஒரு திருகத்தை கொடுத்து விடுகின்றார்கள். சற்று நேரத்திற்கு பின்பாக கப்பல் புறப்படுகின்றது. அந்த கப்பல் புறப்படக்கூடிய நேரத்திலே ஒரு அசரீரி கேட்கின்றது, அபூதாவூத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு திருகத்தை கொடுத்து சொர்க்கத்தையே விலைக்கு வாங்கிக் கொண்டார்கள் என்பதாக அசரீரி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கப்பலில் அமர்ந்திருந்த அத்தனை மக்களும் கேள்விப்பட்டார்கள் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சாதாரணமான சுன்னத் என்பதாக அதை அலட்சியமாக விட்டுவிடவில்லை. நம்முடைய காலம் என்பது சலாம் சொல்வது உட்பட என்னென்னவெல்லாம் சுன்னத்துகள் இருக்கின்றதோ எல்லா சுன்னத்தையும் பொடுபோக்காக விடக்கூடிய ஒரு காலகட்டங்களை நாம் பார்க்க முடிகின்றது. கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வாழ்ந்த இப்ராஹிம் இப்னு ஹானி, அதற்கு பின்னால் வாழ்ந்தவர்கள் இப்ராஹிம் இப்னு ஹானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்கள் சொல்லுகின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அதற்கு பின்னால் வாழ்ந்த அந்த காலத்திலே மூன்று தினங்கள் அகமது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு என்னுடைய வீட்டிலே தங்கியிருந்தார்கள். சில தேவையின் காரணத்தினால், மார்க்கத்திற்கு மத்தியிலே சில முரண்பாடுகள் வந்ததன் காரணத்தினால், கருத்து வேற்றுமையின் காரணத்தினால் எதிரிகளிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக இப்ராஹிம் இப்னு ஹானி அவருடைய இல்லத்திலே அகமது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டிலே தங்கியிருக்கின்றார்கள். அப்படி தங்கியிருக்கக்கூடிய நேரத்திலே மூன்று தினங்கள் ஆகின்றது. இப்ரா அகமது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வீட்டினுடைய உரிமையாளர், இவருடைய நண்பராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் இப்னு ஹானி அவரிடத்திலே கேட்கின்றார்கள், தோழரே, நான் வீட்டிற்கு வந்து அடைக்கலம் பெற்று மூன்று தினங்கள் ஆகிவிட்டது, எனக்கு வேறு இடத்தை மாற்றி தாருங்கள், அடைக்கலம் பெறுவதற்காக ஏதாவது வேறு இடத்தை ஏற்பாடு செய்து தாருங்கள் என்பதாக கேட்கின்றார்கள். அப்படி கேட்கும் நேரத்திலே அந்த வீட்டின் உரிமையாளர், இவருடைய நண்பர் அதற்கு பதில் சொல்கின்றார்கள், தற்போது உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் அளவுக்குள்ள வேறு இடங்கள் எனக்கு தெரியவில்லை, அந்த இடத்தை தேடி கண்டுபிடித்து அது கிடைத்ததற்கு பின்பாக உங்களுக்கு தருகின்றேன் என்ற பதிலை சொல்ல அகமது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், இல்லை இல்லை, ஏதாவது இடத்தை கண்டுபிடித்து தாருங்கள், உடனடியாக தேவை என்பதை சொல்லிவிட்டு ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹீரா குகையிலே தங்கியிருந்த காலங்கள் என்பது மூன்று தினங்கள் இருந்தார்கள். அடைக்கலம் பெறுவது என்பது மூன்று தினங்கள் பொருந்தும், அதற்கு மேல் இருக்கக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நடைமுறையிலிருந்து நான் கற்றிருக்கின்றேன். எனவேதான் உங்களிடத்திலே அடைக்கலம் பெறுவதற்காக வந்திருக்கின்றேன். மூணு தினங்களுக்கு மேலாக உங்களுடைய இல்லத்திலே தங்கியிருப்பது அந்த சுன்னத்திற்கு மாற்றமான ஒன்று என்ற காரணத்தினால் நான் உங்களிடத்திலே வேறிடத்தை தேர்வு செய்வதற்காக கேட்கின்றேன் என்பதாக சொல்கின்றார்கள். அதற்கு பின்புதான் இப்ராஹிம் இப்னு ஹானி அவர்கள் வேறு இடத்தை தேர்வு செய்து இவர்களுக்கு வழங்கினார்கள் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். சாதாரணமான விஷயத்தில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நடைமுறை அது சுன்னத் இல்லை என்றிருந்தாலும் கூட அந்த நடைமுறையை அவர்கள் செய்ததை போன்றே செய்ய வேண்டும், அதற்கு மாற்றமாக தன்னுடைய வாழ்க்கையை அமைந்து விடக்கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருந்த அந்த செய்திகளை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு விருந்துக்கு ஒரு தையல்காரர் ஏற்பாடு செய்திருக்கின்றார். அந்த விருந்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோடு சில சஹாபா பெருமக்களை ஒன்றாக அழைத்து செல்கின்றார்கள். அப்படி செல்லும் நேரத்திலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த விருந்திலே கலந்திருக்கின்றார்கள். அந்த விருந்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தட்டினுடைய ஓரப்பகுதியிலே கறியோடு சேர்த்து சுரைக்காயும் அதிலே சமைக்கப்பட்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சுரைக்காயை விரும்பி எங்கெல்லாம் இருக்கின்றது என்பதை தேடி பிடித்து சாப்பிடுகின்றார்கள். இந்த காட்சிகளை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், இதற்கு பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சுரைக்காயை விரும்பி சாப்பிடுவதை என்றைய தினத்திலே பார்த்தேனோ அதிலிருந்து சுரைக்காய் எங்கே கிடைத்தாலும் சரி அந்த உணவை நான் விட்டுவிட மாட்டேன், அலட்சியம் செய்ய மாட்டேன். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு பிடித்த உணவு என்பது எனக்கும் பிடித்ததாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் என்னுடைய கொள்கையை மாற்றி மாற்றிக்கொண்டேன். என்னுடைய வாழ்க்கையிலே சுரைக்காய் கிடைக்கும் நேரத்திலெல்லாம் விரும்பி சாப்பிடுவதற்கு நான் பழகிக் கொண்டேன் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே சஹாபா பெருமக்கள் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய அந்த சபைக்கு மத்தியிலே ஒரு குறிப்பிட்ட இடத்திலே ஏழு எட்டு நபர்கள் உடன் இருக்கின்றார்கள். ஏழு எட்டு நபர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அறிவிப்பை செய்கின்றார்கள். இடத்திலே யார் பையத் செய்கின்றார்கள், உடன்படிக்கை செய்கின்றார்கள் என்பதாக கேட்கும் நேரத்திலே மூன்று முறை கேட்கின்றார்கள். அப்படி கேட்கும் நேரத்திலெல்லாம் அந்த சுற்றி இருந்த அந்த ஏழு அல்லது எட்டு நபர்கள் ஒன்றாக சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், தங்களிடத்திலே நாங்கள் பையத் செய்து கொள்கின்றோம், உங்களுடைய உடன்படிக்கைக்கு நாங்கள் கட்டுப்படுகின்றோம் என்பதாக சொன்ன அந்த ஏழு எட்டு சஹாபாக்கள் உடன்படிக்கையை மேற்கொள்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த நேரத்திலே சொல்கின்றார்கள், தோழர்களே, அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்கு எந்த நேரத்திலேயும் இணை வைக்காதீர்கள், வாழும் காலம் முழுக்க தொழுகையை பேணுதலாக தொழுது வாருங்கள், அந்தந்த நேரத்திலே உரிய நேரத்திலே தொழுகையை தொழுது வாருங்கள், அதே போன்று எனக்கும் கட்டுப்பட்டு வாருங்கள் என்பதாக சொல்லிவிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபாக்களை பார்த்து மீண்டும் சொல்கின்றார்கள், தோழர்களே, எந்த மனிதனிடத்திலேயும் எந்த உதவியையும் எந்த நேரத்திலையும் பெறக்கூடாது என்பதிலே விடாப்பிடியான கொள்கையிலே நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள், பிறருடைய உதவியை நாடக்கூடாது என்பதிலே கவனமாக இருங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த ஏழு எட்டு நபர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த உடன்படிக்கையை ஏற்ற இந்த சஹாபா பெருமக்கள் அதை தன்னுடைய வாழ்க்கை முழுக்க கடைபிடிக்கின்றார்கள். அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், எங்களுடைய அந்த ஏழு எட்டு நபர்களிலே சில மனிதர்களை நான் இறுதி வரை பார்த்திருக்கின்றேன். அவர்கள் தன்னுடைய சட்டையை அணிந்திருப்பார்கள். சில நேரங்களிலே யதார்த்தமான முறையிலே அந்த சட்டை அவருடைய உடம்பை விட்டும் நழுவி கீழே விழுந்துவிடும். அப்படி கீழே விழுந்து விட்டால் பிறருடைய உதவியை நாடக்கூடாது என்ற காரணத்தினால் அந்த சட்டையை எடுத்து தாருங்கள் என்பதாக யாரிடத்திலையும் கேட்க மாட்டார்கள். அவர்களே குறிந்து எடுத்து தங்களுடைய சட்டைகளை அணிந்து கொள்ளக்கூடிய பழக்கங்களை ஏற்படுத்திக் கொண்டார்கள். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த சொல் அவரிடத்திலே செய்த அந்த உடன்படிக்கை என்பது மிக வலிமையானது என்ற காரணத்தினால் சஹாபா பெருமக்கள் அந்த செய்திகளிலே கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திலே வாழ்ந்த ஒரு பெண்மணி ஃபாத்திமா இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அந்த பெண்மணி ஆரம்ப நேரத்திலே அம்ர் இப்னு ஹப்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒருவரை திருமணம் முடித்திருந்தார்கள். திருமணம் முடித்த அவர்கள் சில காலங்கள் அவரோடு கருத்து ஒற்றுமை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இருவருக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுகின்றது. இருவரும் பிரிந்து விடுகின்றார்கள். இத்தாவினுடைய காலத்தை இந்த பெண்மணி ஃபாத்திமா இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இத்தாவுடைய காலத்தை அனுசரிக்கின்றார்கள். இத்தா முடித்ததற்கு பின்பாக நிறைய நபர்கள் பெண் கேட்டு வருகின்றார்கள். இந்த அம்மையாரை திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நிறைய சஹாபா பெருமக்கள் போட்டி போட்டுக் கொண்டு வருகின்றார்கள். அப்படி வரக்கூடிய நபர்களே அபுல் ஜஹம் என்று ஹஜம் என்று சொல் ஜஹம் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி ஒருவர், அதே போன்றுதான் இன்னொரு சஹாபி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு மூவருமே வருகின்றார்கள். மூவருமே போட்டி போடுகின்றார்கள். இந்த பெண்ணை நான் திருமணம் முடித்துக் கொள்கின்றேன் என்பதாக போட்டி போடக்கூடிய அந்த நேரத்திலே இந்த அம்மையார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், இந்த மூவருமே என்னை திருமணம் முடிப்பதற்கு பிரியப்படுகின்றார்கள். இந்த மூவரில் யாரை நான் தேர்ந்தெடுத்துக் கொள்வது, யாரை திருமணம் முடித்தால் என்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்பதாக ஆலோசனை கேட்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த நேரத்திலே சொல்கின்றார்கள், ஃபாத்திமா அவர்களே, நீங்கள் முஆவியா அவர்களை திருமணம் முடிக்க வேண்டாம். காரணம், நீங்கள் வசதியான குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவரோ ஏழையாக இருக்கின்றார். இரண்டாவதாக அபுல் ஜஹம் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி அவர் பெண்களிடத்திலே சற்று கடினமாக நடக்கக்கூடிய குணத்தை பெற்றவர். அவரும் தங்களுக்கு தோதுவானவராக திருமண வாழ்க்கைக்கு பொருத்தமானவராக அமைய மாட்டார். உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹுவை தாங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா வாழ்க்கையை திருப்திகரமான வாழ்க்கையாக அல்லாஹ் அமைத்து தருவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் யோசனையை சொல்லுகின்றார்கள். இந்த அம்மையார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திலே நின்று கொண்டு கையை பிசைந்து கொண்டிருக்கின்றார்கள். உசாமத் இப்னு ஸைத் அவர்களை திருமணம் முடித்துக் கொள்ளவா என்பதாக யோசனையோடு கேட்கின்றார்கள். காரணம், அவர்கள் ஒரு சாதாரணமான குடும்பத்தை சார்ந்தவர் என்ற காரணத்தினால் அந்த பெண்மணி யோசிக்கின்றார்கள். இரண்டு மூன்று தடவை இந்த கேள்விகளை திரும்ப திரும்ப கேட்கின்றார்கள். அவரை நான் திருமணம் முடிக்கவா என்பதாக கேட்கும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஃபாத்திமா, அந்த அவரை உசாமத்து இப்னு ஸைத் அவர்களை திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் தஆலா வாழ்க்கையை இனிமையாக அல்லாஹ் ஆக்கி வைப்பார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லியதற்கு பின்பு அந்த அம்மையார் உசாமத்து இப்னு ஸைத் அவர்களை திருமணம் முடித்தார்கள். அவர்களை சொல்கின்றார்கள், திருமணத்திற்கு பின்பாக உசாமத்து இப்னு ஸைத் அவர்கள் மூலமாக நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன், என் மூலமாக அவர்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற்றார்கள். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த சொல்லின் காரணத்தினால் மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்ற வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து தந்தான் என்பதாக சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திலே ஒரு தடவை சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, நீங்கள் தான தர்மங்களை செய்யுங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். அப்படி சொல்லும் நேரத்திலே இந்த செய்தியை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள். அப்படி சொல்லும் நேரத்திலே நிறைய சஹாபா பெருமக்கள் வறுமையோடு வாழுகின்றார்கள். செலவழிக்கும் அளவுக்குள்ள வசதி வாய்ப்புகள் இல்லாதவர்களாக சஹாபிகள் இருக்கின்றார்கள். இருந்த போதிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்ற காரணத்தினால் சில சஹாபிகள் கடை வீதிக்கு செல்கின்றார்கள். தங்களால் முடிந்த தொழிலை செய்கின்றார்கள், வியாபாரங்களை செய்கின்றார்கள், கூலிக்கு வேலை செய்கின்றார்கள். இப்படி செய்துவிட்டு சஹாபா பெருமக்கள் கையிலே கிடைத்த சில பொருட்களை கொண்டு வருகின்றார்கள். இந்த சஹாபியை சொல்கின்றார்கள், சில சஹாபிகள் முத்து அளவுக்குள்ள சாதாரணமான பாசி அளவுக்குள்ள சில பொருள்களை சம்பாதித்து கொண்டு வருகின்றார்கள். அந்த பொருளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்ற காரணத்தினால் தான தர்மமாக வழங்குகின்றார்கள். வழங்கி அவர்கள் பிற்காலத்திலே செலவழித்தது ஒரு திருகம். ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த சஹாபா பெருமக்களுக்கு கடைசி வாழ்க்கையிலே நான் கண்டிருக்கின்றேன் ஒரு லட்சம் திருகம் பெருமளவுக்குள்ள உயர்ந்த வாழ்க்கையை அந்த சஹாபா பெருமக்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன செய்தியை, இப்னு மஸ்ஊத் சொன்ன செய்தியை நம்மால் கவனிக்க முடிகின்றது. எனவே சஹாபா பெருமக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சுன்னத்தை, அவருடைய சொற்களை, அவருடைய நடைமுறைகளை பேணியிருக்கின்றார்கள். பேணிய காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நிறைவான வாழ்க்கையை, உயர்ந்த வாழ்க்கையை அல்லாஹ் தந்தான் என்பதை நிதர்சனமாக ஹதீதுகளிலே தாபியன்களுடைய வாழ்க்கையிலே நம்மால் காண முடிகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு தடவை தெருவழியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யதார்த்தமான பழக்கம், தன்னுடைய அடிமையை அடித்துக் கொண்டே இருப்பார்கள். இது அவருடைய யதார்த்தமான பழக்கமாக இருந்தது. அன்றைய தினத்திலே தன்னுடைய அடிமையை அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கிருந்தோ வந்த ஒரு குரல், அபூ மஸ்ஊதே விளங்கிக் கொள்ளுங்கள் என்ற ஒரு சப்தத்தை கேட்கின்றார்கள். தான் கோபத்தோடு இருப்பதன் காரணத்தினால் இந்த வார்த்தையை யார் சொன்னது என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. இருந்த போதிலும் அவர்கள் எங்கிருந்து சப்தம் வந்தது என்பதாக பார்க்கும் நேரத்திலே அருகாமையிலே ஒரு உருவம் வருவதை பார்க்கின்றார்கள். அது வேறு யாரும் அல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அருகாமையிலே வருகின்றார்கள். வந்து சொல்கின்றார்கள், அபூ மசூத் அவர்களே விளங்கிக் கொள்ளுங்கள், அடிமைகள் என்பவர்கள் அடிக்கப்பட வேண்டியவர்கள் கிடையாது, கொடுமைப்படுத்த வேண்டியவர்கள் கிடையாது. அவர்களை கண்ணியத்தோடு மரியாதையோடு நடத்தாட்டுங்கள். நீங்கள் அவரை அடித்தால் உங்களை அடிப்பதற்கு அல்லாஹ் ஒரு மனிதரை ஏற்பாடு செய்து விடுவான் என்பதாக சொன்ன நேரத்திலே அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், நான் இனிமேல் அடிக்க மாட்டேன், என்னுடைய அடிமையை நான் விடுதலை செய்து விடுகின்றேன், அவரிடத்திலே மன்னிப்பை கேட்கின்றேன் என்பதாக சொன்ன வரலாற்றை பார்க்கின்றோம். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு சுன்னத்தை வாழ்க்கையிலே பேணுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்ல, கட்டாயமாக பேண வேண்டும். அப்படி பேணி வாழும் வாழ்க்கையிலே அல்லாஹு தாலா உயர்தரமான கண்ணியமான வாழ்க்கையை அல்லாஹ் தருகின்றான். அந்த சுன்னத்துகளை பேணுவதன் காரணத்தினால் இந்த வாழ்க்கையிலே எல்லா துன்பங்களையும் அல்லாஹ் நீக்கி அருள் புரிவானாக. அந்த சுன்னத்துகளை பேணுவதன் காரணத்தினால் ஈருலகத்தினுடைய எல்லா நலவுகளையும் அல்லாஹ் நிறைவாக தந்தல் புரிவானாக. அதனுடைய பரக்கத்தினால் உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ்ஜு செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ரௌதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த பாக்கியம் பெற்ற கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வர வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.